ஒரு கட்டின பொண்டாட்டிய இந்த துணி தான் போட்டு பார்க்கணும்னு ஒரு அளவு இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு பிடிச்ச துணி ஒரு துணி இருக்குது, அந்த துணி போட்டுட்டு தான் அவன் கிட்டேயே வரணும். ஒன்றா. ரெண்டாவது, அவன் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் வாழணும்னு சொல்லவே மாட்டான்.
ஆமாம்,
யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கவும் மாட்டான்.
உண்மைதாங்க.
காலையில், மத்தியானம், இரவு, சாயந்தரம் இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே பொண்டாட்டி அவன் கூடயே இருக்கணும். உன்னையும் உன் பிள்ளையும் பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. உடச்சி கேட்குறேன்.
எனக்கு யாரும் இல்லைங்கம்மா இப்போதைக்கு. ஆதரவுக்கு யாரும் இல்லை.
உங்களை யாராவது சொன்னாங்களா? உங்ககிட்ட
உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா?
உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா?
உன்னையும் உன் பிள்ளையும் நான் பார்த்துக்கிறேன், அவனை விட்டு வெளியே வந்தா நான் அவனை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறேன்னு சொன்னது யாரு?
சொன்னாங்க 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 ஆள் இருக்கு.
அந்த வாழ்க்கைக்கு போறியா?
ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த வாழ்க்கைக்கு நீ போறியா?
இப்ப
நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
உன்னை வச்சு அப்புறம் படிக்கிற அந்த குழந்தைய வச்சு தெரிஞ்சுக்கிற முதல்ல இந்த கணக்கு என்னன்னு பார்த்துக்கலாம். பார்த்துக்கலாமா?
பாத்துக்கலாங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இந்த ஜாதக பிரகாரம், இந்த குழந்தையோட ஜாதக பிரகாரம் தாயும் தந்தையும் ஒரு இடத்துல இருந்து வாழ முடியாது, வாழ்க்கையும் கிடையாது. அப்படி வாழ்ந்தாலும் பிரிவினை தான் ஏற்படும்.
உண்மையா பையாமா?
அப்படிதாங்கம்மா. ஆமா, அப்படிதான் இருக்குங்க.
அப்படியாக இருக்கு.
தனித்தனியா தான் இருக்காங்க.
இப்போ மூணு வருஷமா அப்படிதான் இருக்கோங்க.
அது அவன் தடம் மாறிட்டான், வழி மாறிட்டான், அவனுடைய வாழ்க்கை மாறிடுச்சு, உன்னை வேணான்னு சொல்லி தூக்கி போட்டான்.
நான் தான்மா இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். நான் வேண்டாம்னு சொல்லல, என்னை தேடி தான் வர்றான். ஆனா டார்ச்சரா பண்றான்.
அந்த கை காட்டுங்கக்கா.
அந்த கை காமிங்க, இந்த கை காமிங்க.
உன்னையும் உன் பிள்ளையும் பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. உடச்சி கேட்குறேன்.
எனக்கு யாரும் இல்லைங்கம்மா இப்போதைக்கு. ஆதரவுக்கு யாரும் இல்லை.
உங்களை யாராவது சொன்னாங்களா? உங்ககிட்ட
உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா?
உங்ககிட்ட யாராவது சொன்னாங்களா?
உன்னையும் உன் பிள்ளையும் நான் பார்த்துக்கிறேன், அவனை விட்டு வெளியே வந்தா நான் அவனை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிறேன்னு சொன்னது யாரு?
சொன்னாங்க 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 ஆள் இருக்கு.
அந்த வாழ்க்கைக்கு போறியா?
ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை.
அந்த வாழ்க்கைக்கு நீ போறியா?
எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா.
இப்ப மறுபடியும் உங்ககிட்ட சொன்னாங்கல்லக்கா, அவங்க கிட்ட அந்த வாழ்க்கையை ஏத்துக்கிறீங்களான்னு கேக்குறாங்க.
எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம். எனக்கு கணவரோட சேர்ந்தா போதும்னு பாக்குறேன்.
குடிப்பானான்னு கேளு கணவர்.
குடிப்பா, எல்லா வேலையும் பண்ணுவான்.
குடிப்பாரா?
கொலை ஒண்ணுதான் பண்ணல.
சூதாட்டு ஆடுவானான்னு கேளு.
பண்ணுவான்.
எல்லாமே கொண்டு வரோம்.
எல்லாமே பண்ணிட்டு வராமா?
வீட்டில் ஒரு பொட்டு நகை அண்டா போனி கூட உடச்சி கொண்டு போய் வித்துவிட்டு எல்லா வேலையும் பண்ணுவானான்னு கேளு.
உண்மையாமா?
உண்மைதாம்மா.
தூங்க சொல்லி விட மாட்டானான்னு கேளு.
ஆமாம்மா
அடிச்சானா நாயோட கேவலமா அடிப்பானான்னு கேளு.
ஆமாம்மா
பிரச்சனை பண்ணா பெரிய பிரச்சனையா பண்ணுவானான்னு கேளு.
ஆமா. கேவலப்படுத்தாம என்னை விட மாட்டான். என் மேல தப்பே இல்லைனாலும் என்னை கேவலப்படுத்திட்டு தான் அவன் அடுத்த வேலை செய்வான்.
உண்மைதானாமா?
சரி, என்ன வேணும் உனக்கு?
அது ஒத்து வருமா வராதுன்னு பார்த்து
நான் தான் ஒத்து வராதுன்னு முன்னையே சொல்லிவிட்டேன்.
எனக்கு மனசு வரலையேம்மா விட்டு வெளியே
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது. இந்த மகனோட ஜாதகத்துக்கு தாயும் தந்தையும் பிரிஞ்சு பொழைப்பில்லாத நீ தாலியை கழட்டி வேணான்னு கொடுத்துற நிலைமை கூட உனக்கு இருக்குது.
கொடுத்துட்டேம்மா.
இதுக்கு மேலே என்னடா நான் சொல்லிட்டேன்?
கழட்டி போட்டு தாலி காசு எடுத்து விற்கிற அளவுக்கு அவன் மனசு கல்லா இருக்குது.
நான் தான் சொல்லிவிட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்லட்டும்டா? ஏதாவது சொல்லட்டுமா? உடச்சி சொல்லிவிட்டேன்.
அம்மா, எனக்கு ஆதரவுக்கு ஆள் இல்லையே, நான் என்ன பண்ணிட்டு பையனை வச்சுக்கிட்டு
என்னக்கா பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு கேளுங்கக்கா.
ஆ ஆதரவு கலந்தை போடுறத உன்னை நான் பார்த்துக்கிறேன் பிடிச்சிக்கிறேன்னு சொன்னேன்னு.
ஆதரவு கால் இல்லை. எனக்கு நம்பிக்கை இல்லையா அவன் மேல கொஞ்சம் கூட.
அவன் என்ன ஊரு?
ஒரே ஊர் தாங்கம்மா, பக்கத்து ஊர் தான்.
அவன் பேரு?
சதீஷ்.
அவன் கல்யாணம் ஆகாதவனா?
கல்யாணம் ஆனவர் தான்.
தொட்டு கும்பிட்டா அவன் தான் பார்த்துக்க போறான். இவ்வளோ அதுக்கு ஒத்துக்கு தான் போறான். சொல் புரியுதாடா சொல்றது?
புரியுதுமா?
புருஷன் வரமாட்டான். யாரோட?
புருஷனோட.
ஆடா அவன் பண்ற டார்ச்சர்லாம் பார்த்தா நீங்க எங்கேயாவது ஓடி போயிருவீங்க, அப்படி பண்ணுவான்டா அவன். ஒரு சைக்கோ. புருஷனோட சேர்த்து என்ன சேர்த்து வச்சிருக்க முடியுமா? ஒரே நிமிஷம், அவன் என் புருஷன் என்னென்ன பண்ணுவான்னு இவளை என்னென்ன டார்ச்சர் பண்ணுவான்னு கேளு.
என்னக்கா பண்றாரு?
தண்ணி கொஞ்சம் குடு குடிக்க.
குடிப்பாரு, குடிச்சிட்டு நைட்லாம் தூங்க விடாம டார்ச்சரா பண்ணுவாரு, அடிப்பாரு.
என்ன தூங்கிடாம என்ன டார்ச்சர் பண்றாங்கன்னு கேளு.
உடல் ரீதியா டார்ச்சர் பண்ணுவாரு. எந்த டைம் வந்தாலும் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு, தூங்கவே விட மாட்டாரு.
ஒரு கட்டின பொண்டாட்டிய இந்த துணி தான் போட்டு பார்க்கணும்னு ஒரு அளவு இருக்குது. ஆனா அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு பிடிச்ச துணி ஒரு துணி இருக்குது, அந்த துணி போட்டுட்டு தான் அவன் கிட்டேயே வரணும். ஒன்னா. ரெண்டாவது, அவன் இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் வாழணும்னு சொல்லவே மாட்டான்.
ஆமா
யார் இருக்கிறாங்கன்னு பார்க்கவும் மாட்டான்.
உண்மைதாங்கம்மா.
காலையில், மத்தியானம், இரவு, சாயந்தரம் இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே பொண்டாட்டி அவன் கூடயே இருக்கணும்.
பையனே அவனை அடிச்சுட்டாங்கம்மா கண்ணத்துல. அவன் பண்ற டார்ச்சரை பார்த்துட்டு. அதுக்கு பத்து வயசு, அஞ்சு நாலு வயசு தான் அவன், நாலாவது படிக்கிறான். தூக்கத்துல இருந்து அடிச்சுட்டான்.
அவன்லாம் என்கிட்ட கிடைக்கணும், ஒடிச்சு கையில கொடுத்து அனுப்புவேன்.
என் மேல தப்பு இருக்கா? நான் அவனை படிச்சு போறேம்மா, என்ன அவன் சொல்றானோ நான் கேக்குறேன். எனக்கு வாழ்க்கை வேணும்னு நான் நினைக்கிறேன். எங்க அப்பா அம்மா சைடு எனக்கு ஆதரவு இல்ல. பையனை வச்சுட்டு நான் என்ன பண்ணட்டும்?
அப்படி மீறி அதுக்கு ஒத்து வரலன்னு எவங்கிட்ட போய் படுத்தேன்னு கேள்வி கேட்கறான்.
அதுதான் பேசுவாம்மா,
நான் பச்சையா சொல்ல போனான்,
அதே தான் பேசுவான். வேற அவன் வாயில ஒரு நல்ல வார்த்தையும் வராது.
இவனை வந்து சேர்த்து வைக்கிறதா?
வேணாமா
பேசுங்க, இப்ப பதில் சொல்லுங்க.
வேணாமா சார். அந்த அந்த சேர்த்து புதுசா ஒருத்தன் கேட்டாலும் அவன் நல்லவனான்னு பார்த்து சேர்த்து விடுமா அவனையாவது.
அவன் பேர் என்னன்னு கேளு.
அவங்க குடும்பத்துல இருக்கிறவன நம்ம எப்படிமா குடும்பத்தை,
அது நம்ப முடியாதுடி. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். அவன் பொண்டாட்டி கேள்வி கேட்பா. கொஞ்சம் ஏதாவது போனை பார்த்துட்டு இருந்தா கூட யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்கிற, நீ ரொம்ப ஓவரா போற, யார் அது காமினா நாளைக்கு உன் மானம் போயிடும்.
அது தப்புதானம்மா. நான் அது
அவன் கடைசி வரைக்கும் உன்னோட இருக்கவும் மாட்டான். நான் ஒன்று சொல்றேன் கேட்குறியா?
சொல்லுங்கம்மா.
ஒரு பெண்ணை விட்டுட்டு இன்னொரு பெண் கழுத்துல தாலி கட்டுற எந்த ஆம்பளைங்களும் சரி, அவன் நடந்தவன் வாழ்க்கையில இருந்தா ஒரு பெண்கள் வாழுவாங்க. பேருக்கு வேணா வச்சுக்கிறேன் அப்படின்னு தான் இருக்க முடியும். ஆனா அதுல சந்தோஷம் கிடைக்காது.
சரிம்மா,
பேருக்கு வேணா என் புருஷன் இருக்கலாம். அவன் கடைசியில கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா வந்து உன்னை விட்டுட்டு போயிடுவான். நாளைக்கு உன்னோட லைஃப் ஸ்டைல் என்ன பண்ண போற? இவனோடி வாழாத, அவனோடி வாழாத, வாழ்க்கை என்ன ஆகும்?
அதுக்கு தான் ஒரு முடிவு நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா நான் அதே மாதிரி இருந்துக்கிறேன்.
என்ன மாதிரி இருந்தா நான் உனக்கு ஒரு முடிவு சொல்லுவேன்.
எனக்கு குழப்பத்துல இருக்கம்மா,
என்ன மாதிரி இருந்தால் உனக்கு ஒரு முடிவு சொல்லுவேன். நீ பெண்ணா இருக்கிற, உனக்கு நான் எந்த முடிவு சொல்லிட்டோம்? நாளைக்கு கல்யாணம் ஆகாத உன்னை கல்யாணம் பண்ணா கூட உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, எவனும் பண்ணி வாழ மாட்டான்.
எனக்கு வேண்டாம். அடுத்த கல்யாணம் வேண்டாம்.
அதுதான் பிரச்சனை. உன் ஜாதகத்துல நீ கட்டி வாழ மாட்ட, வெட்டி தான் வாழ்க்கை நடத்துவ. அப்படின்னா உனக்கு புரியுதா? கவுரு கட்டி வாழ மாட்ட, வெட்டி வாழ்க்கை தான் வாழ்வ. வெட்டி வாழ்க்கைன்னா என்னன்னு புரியுதா? பேருக்கு புருஷனை வச்சு தான் வாழ்வ. இப்போ என்ன மாதிரி ஒரு திருநங்கையா இருந்தாவோ இல்லை என்ன மாதிரி ஒரு அருள்வாக்கு ஸ்தானத்துல இருந்தாவோ உனக்கு நல்ல தக்க பலமான பதிலடி தருவேன். ஓ, இந்த வழியில போ, நீ பொழைச்சிக்குன்னு சொல்லுவேன். நான் நீ பெண்ணா இருக்கிறீ, நான் என்ன பண்றோம்?
அந்த குழந்தை இல்லைன்னா நான் இந்த வாழ்க்கையை முடிச்சுட்டு வெளியே வந்துருப்போம்மா. குழந்தைக்கோசரம் தான் இப்ப வெயிட் பண்ணி, அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேம்மா நான்.
அப்பனோட பேர் வேணுமே. அதே போல் ஒரு விஷயம் கேளுங்க, நல்லா கேட்டுக்கணும் எல்லாருமே, இந்த மைண்ட் வச்சுக்கணும். ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருநங்கையாக இருக்கட்டும், ஒரு குழந்தைய பொறுப்பெடுத்து அவங்க கையில கொடுத்துட்டாங்கன்னா அந்த புருஷன் கெட்டவனா இருந்தாலும் அவன் தான் சாவர வரைக்கும் புருஷன், அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே ஒரு ஒரு குழந்தைய தத்துக்கு எடுக்கிறாங்க, அந்த குழந்தைய தத்துக்கு எடுத்து ரெண்டு பேரும் அந்த பேரை போட்டு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா சாவர வரைக்கும் அதை அந்த பெண்ணோ ஆணோ திருநங்கையோ கட்டுப்பட்டே தான் ஆகணும். ஏன்னா அந்த அந்த குழந்தையோட பாவத்தை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல.
ஆமாங்க.
ஆமாங்க.
உன் குழந்தையோட பாவத்தை நீ எங்கே போய் ஏற்றுக்க போற?
இதுக்கு என்னம்மா முடிவு? நீங்களே சொல்லுங்க. அவனையும் நம்ப முடியல, இவனையும் வேண்டாம்னு விட முடியல.
ஐயோ இவன் தயவு செய்து நான் தான் மீண்டும் சொல்கிறேன், நீ நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவன் கல்யாணம் பண்ணிக்கிறானோ இல்லை உன்னை நல்லா பார்த்துக்கிறானோ, நாளைக்கு வச்சுக்கிட்டாலுமே சரி, நாளைக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அதை மனஸ்தாபமாகி வெளியே போயிடுவாங்க. நான் தான் சொல்ல, எல்லாருமே ரெண்டாவது திருமணம் தாலி கழுத்துல கட்டுறவங்க பயந்து பயந்து தான் வாழ்க்கை நடத்த முடியும்.
ஆ
ஏன்னா நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும், தெரியாமலாம் போகாது.
சரிங்க.
கால சூழ்நிலை அது மாறி போயிடும். அதுக்கு முன்னே நாம வெளியே வர வழி பார்க்கணும், இல்லை மாறுற வழி பார்க்கணும்.
சரி, வெளியே வரத்துக்கு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க. எனக்கு இப்ப பெரிய குழப்பமாவே இருக்கு.
யார்கிட்ட இருந்து வெளியே வரணும்? ரெண்டு பேர்த்திட்ட இருந்துமே வெளியே வரணுமா, இல்லை அவங்ககிட்ட இருந்து மட்டும் வெளியே வரணுமா?
கணவர்கிட்ட போனா நிம்மதி கிடைக்குமா?
உன் கணவனுக்கு ஒரு வருஷம் டைம் கொடு.
ம்.
ஒரு வருஷத்துக்குள்ள அவனை நான் திருத்தி தர வழியை பார்க்குறேன்.
சரிங்க.
இப்போ ரெண்டாவதா ஒருத்தன் சொன்னேன்னு அவனை நீ நம்பாத.
சரிங்க.
இவனுக்கு மேலே அவன் உடல் பசியில் இருக்கிறான், கடைசியில் எது இல்லாமல் வாழ்க்கை போயிடும்.
ம். சரி.
புரியுதா?
ஆ.
நல்லதோ கெட்டதோ தொட்டு தாலி கட்டணோட தான் குடும்பம் நடத்தணும்.
ம்.
கொஞ்சம் பொறுமையா இரு. ஒரு வருஷம் ஆகட்டும், நான் என்ன சரி பண்ணுமோ பண்ணிட்டேன்.
இப்போ மூணு வருஷம் இருக்கிறனேம்மா.
இந்த ஒரு வருஷம் இருந்தேன்.
ம்.
ஒரு மனிதனுக்கு ஏழு வருஷங்கள் கிரகங்கள் மாறும். கோடீஸ்வரன் கூட பிச்சைக்காரன் ஆவான், பிச்சைக்காரன் கூட கோடீஸ்வரன் ஆகுவான். அந்த வாழ்க்கையை எப்படி வாழணுமோ அப்படிதான் வாழணும். அதுதான் வாழ்க்கை.
இப்போ குழந்தைய வச்சுக்கிட்டு எனக்கு வேலை.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு உதாரணம் சொல்றேன். இது லட்டு, இது விஷம். லட்டு சாப்பிடுவியா விஷம் சாப்பிடுவியா?
லட்டு தானம்மா சாப்பிடுவேன்.
நான் விஷத்தை தான் சாப்பிடுவேன், நான் லட்டு சாப்பிட மாட்டேன்.
ஏன் எப்படின்னு கேளுங்கக்கா.
சரி, லட்டு சாப்பிட்றதுக்கு தான் ஒரு ஐடியா சொல்லுங்கம்மா. நான் அதே பிரகாரம் பண்ணிக்கிறேன்.
லட்டுங்கிறவன் ரெண்டாவது புருஷன், விஷங்கிறவன் மொத புருஷன். எதை சாப்பிடுவேன்?
மொதல் புருஷன் தான் விஷத்தை தான் சாப்பிட்ணும்.
ஏன் அதை அவ கேட்டால் தானே நான் அவள்கிட்ட சொல்லுவேன்.
மொதல் புருஷன் தான்.
ஏன்னு அவளை கேட்டால் தான் நான் பதில் சொல்லுவேன்.
சொல்லுங்கம்மா, கேட்குறேன்னு சொல்லுங்க.
ஆ, ஏன் விஷயத்த
கேட்குறேன்னு சொல்லுங்க. விஷமாவே இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
ஏன் விஷம் சாப்பிடணும்னா, செத்தாலும் முன்னால, வாழ்ந்தாலும் முன்னால, வாழ்க்கையும் முன்னால நான் முடிவு பண்ணிக்கிறேன். அந்த விஷயத்தை சாப்பிட்டுருவேன்.
சரிங்க. சரிங்க.
காப்பாத்துறது அவனுடைய கடமை.
சரிங்க.
ஒரு மரம் வைக்கிறான், தண்ணி ஊத்துறான், ஆண்டவனுடைய கடமை.
சரிங்க.
தொட்டு தாலி கட்டினவன், இப்போ இந்த தாலி ஒருத்தன் கட்டிவிட்டான்னு வச்சுக்க, தொட்டு தா நான் இறந்தாலும் அந்த பாவம் அவனுக்கு தான்.
சரிங்க. சரிங்க.
உனக்கு ஏதாவது ஒரு பாவம் ஆயிட்டா அந்த குடும்பம் அவனுக்கு தான்.
சரிங்க.
இங்க இருக்கிற அத்தனை பெண்களுக்கு அதுதான் உதாரணம்.
ம்.
ஆனா நீ அதை விட்டுட்டு ரெண்டாவது வாழ்க்கைக்கு போயிட்டுனா பயந்து பயந்து வாழ்க்கை நடத்தணும், பயந்து பயந்து வாழ்க்கை நடத்தணும். என்னைக்கு இருந்தாலும் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும்.
இப்போ நாளைக்கு வந்து அடுத்த வாரத்துல திருவிழாங்கம்மா. நான் மறுபடியும் உங்ககிட்ட என்ன ஐடியான்னு கேட்டுக்கிட்டு நான் அங்கே போய் சேர்றதுக்கும் வேண்டாங்கிறதுக்கும்.
தாராளமா நீ போகலான்ட்ட, நீ போகலாம், உன் வேலை என்னமோ அது வரைக்கும் நீ பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
சரிங்க.
ஒரு வருஷம் எனக்கு கடு கொடு, ஒரு வருஷத்துக்குள்ள உன் புருஷனை திருத்தி நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
அவ மறுபடியும் என்ன எந்த கேவலமும் பண்ணக்கூடாதும்மா அந்த ஒரு வருஷத்துல.
பொறுத்து தான் இருக்கணும் ஒரு வருஷம்.
மறுபடியும் பாரா,
அதுக்கு தாங்க சொல்றாங்க, ஒரே நாள்லயே திருந்த மாட்டாரு, கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி
நீ அனுசரிச்சு தான் இருக்கணும் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கொடு.
தரேன்னு சொல்றாங்க.
எதுக்குன்னு நான் சொல்றேன், அவன் நிலைமை மாறுது, இன்னும்
ம். ம்.
ஜாதகப்படி நிலமை மாறுதுன்னு சொல்றாங்க.
அடிமட்டத்தனத்துக்கு போறான்.
சரிங்கம்மா.
அப்பா அவனுக்கு ஒரு துணை தேவை. இப்போ இப்போ ஏப்பா அவனுக்கு எதுவுமே இல்லைப்பா, அவனுக்கு வாழ வழி இல்லை, பொழைக்க வழி இல்லை, தொழிலுக்கு வேலை இல்லை, எந்த பொழப்புமே செய்ய முடியல, அவன் சொந்த பந்தம் அவனை மதிக்கலை, யாரும் எதுவுமே அவனை செய்யலை.
ம். ம்.
இப்போ இது வரைக்கும் அவன் அப்படிதான் இருக்கிறான், கேட்டுக்கோ.
அப்படிதாங்கிறாங்கக்கா.
ஆமாங்கம்மா, அப்படிதாங்கம்மா.
நாளைக்கு இதோட நிலைமை தப்பி போயிட்டா அவன் யார்கிட்ட போவான்?
பொண்டாட்டி தேடி தான் வந்தாகணும். ஒரு ஆதரவு தான்.
அப்பா அதை வச்சு பயன்படுத்திக்கலாமா?
ஆ.
ஆமாமா,
அதுக்கு தான் ஒரு வருஷம் கம்பெனி ரென்னு கேட்குறேன், கேட்க மாட்டேங்கிறான்.
சரி, நான் இருந்துக்கிறேங்கம்மா. அப்புறம் நாளைக்கு நான் போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு இருக்கேம்மா.
அதையும் போய் பாரு. அவன் மேலே கொஞ்சம் பயம் வேணும் இல்லை நம்ம மேலே.
அதனால தான் போகலான்னு இருக்கேம்மா.
ம், பார்த்துக்கலாம்.
அங்கேயே கூட எழுதி வச்சு எழுதி வாங்கிட்டு கூட போய் சேர்ந்துக்கோங்கக்கா.
சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்கார சக்தி சாமுண்டி பத்திரக்காளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா கிழக்கே விநாயகர் காவல் மேற்கே.